அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். பாரத நாடு 1947 அரசியல் விடுதலை பெற்றது என்று சொல்லலாம். நாடு சுதந்திரம் அடைந்தது என்று சொல்லப்பட்டாலும் கூட அரசியல் ரீதியாக வெள்ளைக்காரனிடமிருந்து விடுதலை கிடைத்தது என்று நாம் அறியலாம். அப்படி நாடு சுதந்திரம் அடைந்ததும் இந்த நாட்டிலே 500க்கும் மேற்பட்ட சமஸ்தானங்கள் இருந்து வந்தன. பாரத நாட்டின் விசேஷம் என்ன என்று சொன்னால், சமஸ்தானங்கள் இருக்கலாம், ராஜ்யங்கள் பல இருக்கலாம், ஆனால் ராஷ்டிரம் என்பது ஒன்றுதான் என்றுதான் காலங்காலமாக காலங்காலமாக நாம் நம்பி வந்திருக்கின்றோம். நம்முடைய மூதாதை நம்பி வந்தார்கள். இமயம் முதல் குமரி வரை தேசம் என்பது ஒன்று. அந்த தேசத்துக்குள் ஆள்வதற்காக அங்கங்கே ராஜ்யங்கள் இருந்தன. இன்னும் சொல்லப்போனால் இப்போது எப்படி பாரதம் என்ற ஒரு தேசத்திலே ஆங்காங்கே ஆங்காங்கே மாநிலங்கள் இருக்கின்றதோ, நிர்வாக வசதிக்காக இருக்கின்றதோ, அப்படி ஒரு அமைப்பாக ஆங்காங்கே ராஜ்யங்கள் இருந்தன. ராஜ்யங்கள் பல இருந்தாலும் கூட ராஷ்டிரம் என்பது ஒன்றுதான் என்பது பாரத நாட்டினுடைய பழக்கம், பாரம்பரியம் அப்படித்தான். அதனால்தான் நாடு சுதந்திரம் அடைந்ததும் தீர்க்கதரிசியாக இரும்பு மனிதன் சொல்லப்பட்ட சர்தார் வல்லபாய் பட்டேல் இப்படி மீண்டும் சமஸ்தானங்களாக பிரிந்திருந்தால் மீண்டும் நாடு அடிமைப்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சமஸ்தானங்களை எல்லாம் இந்த பாரத தேசத்தோடு இணைத்தார். எல்லாம் ஒரே அரசியலமைப்பு ஆட்சி வர வேண்டும் என்பதற்கு கொண்டு வந்தார். என்றால் அன்றைக்கு சமஸ்தான ராஜாக்களுக்கெல்லாம் பலம் இழந்து விட்டார்கள், பொருள் இல்லை, அவர்கள் பிரஜையாகத்தான் இருந்தார்கள். ஆகவே பேரழிவு சமஸ்தானம் இருப்பதை விட ஒரே நிர்வாகத்தின் வருகின்ற பொழுது இந்த தேசம் காக்கப்படும் என்பதற்காக அவர் ஒருங்கிணைத்தார். ஆனால் இரண்டு இடங்கள் மட்டும் நம் கையை விட்டு அந்த நேரத்தில் போனது. என்ன என்று சொன்னால், ஒன்று, நேரு செய்த கூத்தினால் காஷ்மீர் உடனடியாக பாரதத்தோடு முழுமையாக இணையவில்லை. இரண்டாவது, ஹைதராபாத்திலே அங்கே நிஜாம் நவாப் உஸ்மான் அலிகான் என்பவன் பாரத நாடோடு இணைய மாட்டேன், நான் பாகிஸ்தானோடு இணையப் போகின்றேன் என்று சொல்ல ஆரம்பித்தான். பட்டேல் என்பவர் அவருடைய திவானை சந்தித்து பேசுகின்றார். டெல்லியிலே சந்திப்பு நடக்கின்றது. பட்டேல் கேட்கின்றார், ஹைதராபாத்தை இணைக்க வேண்டும், எப்போது ஒப்பந்தம் கையெழுத்திடலாம் சொல்லுகின்ற பொழுது அந்த திவான் சொன்னது என்னென்றால், இல்லை இல்லை, நாங்கள் பாகிஸ்தானோடு இணையப் போகின்றோம் அல்லது சுதந்திர நாடாக இருக்கப் போகின்றோம், இந்தியாவோடு இணைய மாட்டோம் என்று சொன்னார். அப்போது யதார்த்தமாக பட்டேல் கேட்கின்றார், உங்களுடைய சமஸ்தானத்திலே 85% இந்துக்கள் இருக்கின்ற பொழுது நீங்கள் எப்படி முஸ்லீம் ராஜ்யமாக தனியாக நடத்த முடியும், இணைய வேண்டாம் என்று கேட்கின்ற போது, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, எங்களிடம் 2 லட்சம் இராணுவ வீரர்கள் இருக்கின்றார்கள், முஸ்லீம்கள் இருக்கின்றார்கள், இந்துக்களை வெட்டி சாய்த்து விடுவார்கள், ஒன்று மதமாற்றி விடுவோம், இல்லை விரட்டி விடுவோம், அதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை என்று ஏகத்தாளமாக சொன்ன பொழுதுதான் பட்டேல் விழித்துக் கொள்கின்றார். உடனடியாக கிட்டத்தட்ட 30,000க்கும் அதிகமான இராணுவ வீரர்களை அனுப்பி மிகப்பெரியதொரு சண்டை அங்கே நடக்கிறது. அந்த சண்டையிலே 40,000 இந்துக்கள் இறந்ததாக ஒரு குறிப்பு சொல்லுகின்றது. மிகப்பெரிய கலவரம் ஏற்பட்டது. அப்போது நிஜாமை அடக்கி பாரதத்தோடு ஹைதராபாத்தை இணைத்தார். அப்படி அவர் செய்யாமல் போயிருந்தால் என்ன ஆயிருக்கும் என்றால், தென் பாரதம் முழுவதுமே பாகிஸ்தான் போல உருவாகியிருக்கும், நம்ம நாட்டுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஆகியிருக்கும், நாடே குழப்பத்தில் இருந்திருக்கும். ஆனால் தீர்க்க தரிசனமாக இந்த பாரத தேவியின் மைந்தனாக, பாரத மாதாவினுடைய உண்மையான குழந்தையாக இருந்து தாயின் மானத்தை காக்க வேண்டும் என்பதற்காக அவர் தானே முன்வந்து சமஸ்தானங்களை எல்லாம் இணைத்தார் என்று நாம் அறிகின்றோம். எத்தனை புகழ் வாய்ந்த செயல். அதனால்தான் மத்தியிலே தேசிய அரசு வாய்ந்ததும் குஜராத்திலே மிகப்பெரியதொரு சிலை நிர்மாணப்பட்டு அவருடைய வல்லமையை உலகம் அறிய வேண்டும் என்பதற்காக செய்தார். அந்த சிலை 3000 கோடி செலவிட்டாலும் கூட அது வருமானம் ஈட்டுகின்றதாக இருக்கின்றது. சுற்றுலா பயணிகள் வருகின்றார்கள், வருமானம் வருகின்றது என்பது வேறு. ஆனால் இன்றளவும் கூட பட்டேல் என்று சொன்னாலே நாம் சர்தார் வல்லபாய் பட்டேல் நினைவு கூறுகின்றோம். அவர் அப்படி செய்யவில்லை என்றால் ஒரு சுதந்திர பாரதம் இருக்குமா? இங்கே நிம்மதி இருக்குமா? நாம் நம்முடைய வாழ்க்கையை நம்முடைய இயல்பான ஹிந்து தர்மத்தில் வாழ்ந்திருப்போமா என்று யோசிக்க வேண்டும். அப்போ தான் வாழ்ந்தால் புகழ் மட்டுமல்ல, வாழ்ந்த பின்னும் தன் செயல்கள் பேசப்பட வேண்டும் என்று சான்றோர்கள் அதற்காக நற்பணியில் ஈடுபட்டார்கள் என்பதைத்தான் பட்டேல் வாழ்க்கை நம்ம சொல்லுகின்றது. இதே கருத்தைத்தான் ஐயன் திருவள்ளுவர் இந்த குறளிலே நமக்கு சொல்லுகின்றார். வசை என்ப வையத்தார்க்கு எல்லாம் இசை என்னும் எச்சம் பெறாவிடின் என்று 238வது குறளிலே சொல்லுகின்றார் புகழ் அதிகாரத்திலே. அதாவது உலகில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் ஏதாவது ஒன்றை செய்துவிட்டு புகழ்ந்து பேசக்கூடியதாக அமைய வேண்டும்.
அப்படி புகழை விட்டு செல்லவில்லை என்றால் அது குற்றச் செயலாகும் என்கிறார். அப்போ புகழ்பட வாழ வேண்டும். வசை என்ப வையத்தார்க்கெல்லாம், அதாவது இந்த பூமியில வாழ்கின்றவர்களுக்கு வசை, அதாவது குற்றம் என்ன என்று சொன்னால், அவர் செய்கிற தவறு என்ன என்று சொன்னால், இசை என்னும் எச்சம் பெறாவிடின். ஒரு மனிதன் மறைந்து சென்ற பின்னே அவனை பற்றி நாலு வார்த்தை புகழ்ந்து சொல்லக்கூடிய விஷயம் எதுவுமே இல்லைன்னா அது மிகப்பெரிய குற்றம் என்று சொல்லுகின்றார். அப்போ நம்முடைய பட்டேல் போன்று தேசிய அளவு பேசப்படுகின்ற ஒரு செயலாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நாம் வாழ்கின்ற இடத்திலே நம்மை சுற்றி இருக்கின்றவர்கள் நம்மை பற்றி நாலு நல்ல வார்த்தை நாம் மறைந்த பின்னும் கூட சொல்லுகின்ற அளவு சிறப்பானதொரு வாழ்க்கை வாழ வேண்டும். அப்படி வாழ்வதுதான் வாழ்ந்ததற்கான அழகு என்று வள்ளுவர் வழிகாட்டுகின்றார். அந்த வகையிலே புகழோடு வாழ்வோம். நாம் மறைந்த பின்னும் கூட நம் சந்ததி நம்ம நினைத்து புகழ்ந்து பேசுகின்ற அளவு நம் வாழ்க்கை அமையட்டும் என்று வள்ளுவருடைய ஆசியை வேண்டுவோம். ஐயன் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெயஹிந்த்.